Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி கிருத்திகை திங்களா செவ்வாயா எப்பொழுது விரதம் இருப்பது, ஆடி கிருத்திகை விரதம் இருந்தால் இவ்வளவு நன்மைகளா, முருகப்பெருமான் கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றது மிக மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. இந்த கிருத்திகை அன்று நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே போல் அந்த உயர் பதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த விரதத்தை வந்து நீங்கள் இருக்கலாம். மேலும் செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி பிரச்சனைகள், அந்த வம்பு வழக்கு, இந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் நடப்பவர்கள் அனைவருமே இந்த ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கவலைகளும் நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த ஆடி கிருத்திகை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வருதா செவ்வாய்க்கிழமை வருதா, எப்பொழுது விரதம் இருப்பது, விரதம் இருக்கும் முறை எல்லாவற்றையும் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே முருகப்பெருமானை வளர்த்தது 6 கார்த்திகை பெண்கள் அப்படின்றது தெரியும். அந்த 6 கார்த்திகை பெண்களும் நட்சத்திரமாக ஆனதும் நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாகத்தான் மாதந்தோறும் வரக்கூடிய அந்த கார்த்திகை அப்படின்றது மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த 3 கார்த்திகைகள் மிக மிக விசேஷமாக சொல்லப்படுகின்றது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை கார்த்திகை, அது தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, பெரிய கார்த்திகை எனப்படும் அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த கார்த்திகை. மாதந்தோறும் வரக்கூடிய கார்த்திகையில் நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, இந்த 3 கார்த்திகையிலையுமே நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த கார்த்திகேயன் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவார், உங்கள் கவலைகள் அனைத்தையும் போக்குவார். எல்லா கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகைக்கு நிறைய விழாக்கள், திருவிழா, தேரோட்டம், பால் குடம் எடுப்பது, காவடி எடுப்பது, இந்த மாதிரி பக்தர்கள் அவர்களுக்கு ஒரு உகந்த அந்த வேண்டுதல்களை செய்து முருகனை வந்து வழிபடுவார்கள். இது வந்து எல்லோருமே செய்ய முடியாதவர்கள் நம்ம வீட்டில் எளிமையாக முருகரை வந்து வழிபடலாம். அல்லது முருகர் கோவிலுக்கு சென்று நம்ம சொல்லும் முறைப்படி ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபடலாம். எப்படி வழிபட்டாலும் சரி, நம்ம வந்து பெரிதாக நம்ம வழிபட்டாலும் சரி, சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, எல்லோருக்குமே முருகர் வந்து கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளித் தருவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா கார்த்திகை பெண்கள் முருகருக்கு அவ்வளவு பிடிக்கும். அந்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாகத்தான் அந்த கார்த்திகை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து என்ன கேட்டாலும் அதை வந்து நிச்சயமாக முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். இப்போது இந்த கிருத்திகை எப்பொழுது வருது, இந்த கிருத்திகை வந்து எப்படி நம்ம அந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஆடி கிருத்திகை விரதம் பார்த்தீங்கன்னா சரியான முறை என்ன அப்படின்னா 2 நாட்கள் விரதம் இருப்பது தான். பரணி நட்சத்திரத்திலேயே நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிப்பது தான் சரியான முறை. அது எப்படி என்னன்றதை பின்னாடி பார்க்கலாம். இப்போது இந்த கிருத்திகை தொடங்கும் நேரத்தை வந்து நம்ம பார்ப்போம்.
ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2:40 வரைக்கும் அந்த பரணி நட்சத்திரம் இருக்குது. 2:41க்கு தான் அந்த கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஜூலை 30 செவ்வாய் மதியம் 1:40 வரைக்கும் அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்போது திங்கக்கிழமை காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பரணி நட்சத்திரம், மதியத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம். அதனால தான் திங்கட்கிழமையா செவ்வாயா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்து வருகின்றது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற அந்த பிரசித்தி பெற்ற முருகர் கோவிலில் ஒரு கோவிலில் 29ஆம் தேதியும் ஒரு சில கோவில்களில் 30ஆம் தேதியும் தான் இந்த ஆடி கிருத்திகை விழா வந்து கொண்டாடப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போது நீங்கள் உங்கள் ஏரியாவில் நீங்கள் முருகர் கோவிலில் எப்போ வந்து கிருத்திகை வந்து அவங்க வந்து கொண்டாடுறாங்க, அந்த விசேஷம் வந்து என்னைக்கு வந்து முருகருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கின்றது அப்படின்னு தெரிந்து கொண்டு அப்பொழுது நீங்கள் வந்து விரதத்தை வந்து இருக்கலாம். அல்லது நீங்கள் திருச்செந்தூர் முருகரை வழிபடுவோராக இருந்தால் அங்கு வந்து எப்பொழுது அப்படின்றத தெரிந்து கொண்டு அன்றைக்கு வந்து நீங்கள் இருக்கலாம். ஆடி கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய சரியான முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை நட்சத்திரம் தொடக்குவதற்கு முன்னதாகவே அந்த பரணி நட்சத்திரத்தன்று நீங்கள் காலையில் சாப்பாடு எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்ல, ஒரு பால் பழத்தோடு நீங்கள் வந்து விட்டுட்டாலும் பரவாயில்ல, மதியத்திலிருந்து எல்லோருமே வந்து விரதமாக இருப்பார்கள். அதாவது பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வெறும் ஜூஸ் அது மாதிரி தண்ணீர் ஆகாரம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மறுநாள் அந்த கார்த்திகை அன்றும் கார்த்திகை நட்சத்திரத்தன்றும் விரதமாக நீங்கள் வந்து இதே முறையில் வந்து இருக்கலாம். இந்த மாதிரி 2 நாட்கள் விரதம் இருப்பது சரியான முறையாக சொல்லப்படுகின்றது. ஆனால் ஒரு சிலர் வந்து உடல்நிலை சரியில்லாதவர்கள் நீங்கள் வந்து ஜூலை 30ஆம் தேதி அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து இருக்கலாம். அதுவும் மதியத்தோடு அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து முடிகின்றது. அதனால் காலை மதியம் வந்து நீங்கள் விரதமாக இருந்து கொண்டு இரவு வந்து நீங்கள் மாலை வந்து அந்த விரதத்தை முடித்து கொண்டு உணவெடுத்து கொள்ளலாம். நீங்கள் பால் பழம் அருந்தலாம், தண்ணீர் அருந்தலாம், உங்களுடைய இஷ்டம். உபவாசமாக இருப்பவர்கள் தண்ணீர் கூட அருந்தாமல் நீங்கள் வந்து இருக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் விரதம் வந்து இருந்து கொள்ளலாம். கடவுளுக்கு வந்து நம்ம பட்டினியாக இருந்தால் தான் அது வந்து பலன் கொடுக்கும் அப்படின்றது கிடையாது, எந்த வரைமுறையும் கிடையாது. உங்களுக்கு எப்படி தோன்றுகின்றதோ அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து இந்த 2 நாட்களுமே வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வந்து வழிபடுங்கள். திங்கட்கிழமை மாலையிலும் நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபடலாம், அல்லது கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமை காலை அல்லது செவ்வாய்க்கிழமை மாலையிலும் நீங்கள் விளக்கேற்றி முருகப்பெருமானை வீட்டிலேயே நீங்கள் வழிபடலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி முருகருக்கு பிடித்த அந்த நெய்வேத்தியங்கள் செய்து படைத்து தேங்காய் பழம் அர்ச்சனை செய்து நீங்கள் வந்து வழிபடலாம். அல்லது கோவிலுக்கு சென்று அங்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நெய்வேத்தியம் வைத்து கொடுத்து பொங்கல் வைத்து கொடுத்து நீங்கள் வந்து வழிபடலாம்.
கோவில்களில் அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் நடைபெறும். அந்த அபிஷேக ஆராதனைகளுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால், சந்தனம், குங்குமம், இளநீர், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்து முருகரின் அபிஷேகத்திற்கு கொடுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் அதையும் வைங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதலை உங்களுக்கு முருகர் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த ஆடி கிருத்திகை அதுவும் செவ்வாய்க்கிழமை வருகின்றது, திங்கக்கிழமையும் வருகின்றது. நீங்கள் 2 நாட்களில் எப்பொழுது உங்களுக்கு சௌரியமோ கோவிலுக்கு சென்று 6 நெய் தீபங்கள் முருகருக்கு ஏற்றுவது சிறப்பு. 6மே நெய் தீபமாக ஏற்றுவது மிக மிக சிறப்பு. அதை எப்படியாவது நீங்கள் இந்த ஆடி கிருத்திகைக்கு முருகருக்கு ஏற்றி விடுங்கள். உங்களால் கோவில் அருகில் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே 6 தீபம் ஏற்றி முருகரை நீங்கள் செவ்வரளி மலர் போட்டு நீங்கள் வழிபடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களது வேண்டுதல்கள், கவலைகள், அதாவது இப்போ திருமண பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கல, குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கல, சொத்து சுக பிரச்சனை, அந்த சொந்த வீடு கிடைக்கல, நிலத்தகராறு, கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு, அல்லது எதிரி தொல்லைகள், வேலை கிடைக்கலை, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வினை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களது அந்த ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றி கொடுப்பார் முருகர். நீங்கள் ஒரு முறை இந்த ஆடி கிருத்திகைக்கு விரதம் இருந்து நீங்கள் 6 நெய் தீபம் ஏற்றி முருகரை வழிபட்டு பாருங்கள். உங்களால் முழுமையாக விரதம் இருக்க முடியாவிட்டாலும் பால் பழம் ஒரு நாள் தான் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு அன்றைக்கு விரதமாக இருந்து நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அதை அள்ளி அள்ளி கொடுப்பார் முருகர். நீங்கள் வீட்டிலேயே உட்கார்ந்து அந்த 2 நாட்களுமே ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு முருகரை நினைத்து ஒரு 5 5 நிமிடம் உங்களால் எப்பொழுதெல்லாம் முடிகிறதோ சொல்லி பாருங்க. பூஜை அறையில் உட்கார்ந்து தான் சொல்லணுன்றது கிடையாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இதை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த அற்புதமான நாளில் நீங்கள் என்ன கேட்டாலும் வாரி வழங்குவார் முருகப்பெருமான். ஓம் சரவண பவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.